வணக்கம் உண்மை டிவி நேயர்களுக்கு வணக்கம். வாழ்ந்து மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பற்றிய முழு சரிதையை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் விஜயகாந்தின் முழு பெயர் என்ன, அவருடைய சொந்த ஊர் என்ன, அவருடைய வாழ்க்கை வரலாறு சினிமா துறையில், இளமை காலத்தில் மற்றும் அரசியல் துறையில், இப்படிப்பட்ட எல்லா விஷயங்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி கே என் அழகர்சாமி ஆண்டாள் என்ற தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தவர்தான் விஜயராஜ் அழகர்சாமி. இவர் முழு பெயர் விஜயராஜ் அழகர்சாமி. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகிலுள்ள ராமநாதபுரம் கிராமத்தில் பிறந்தவர் தான் இந்த விஜயராஜ். சிறு வயதிலேயே தன்னுடைய குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக மதுரைக்கு குடும்பமாக இடம்பெயர்றாங்க. மதுரையில் அப்பா வந்து அரிசி ஆலையில் வேலை செய்கிறதுனால அப்பா கூட சின்ன சின்ன அரிசி ஆலையில் சின்ன சின்ன வேலைகளை இவர் செஞ்சுக்கிட்டு வராரு. சினிமா ஆசை அதிகமாக இருக்கிறதுனால இவர் படிப்பில் வந்து அதிகமாக ஆர்வம் செலுத்தலை, படிக்கவும் இல்லை. எனவே என்ன பண்ணுறாருன்னா சினிமா வாய்ப்பு தேடி அவர் சென்னைக்கு போகிறாரு. இவருடைய கலரும் நிறம் குணம் இதெல்லாம் பார்த்து நிறைய தயாரிப்பாளர்கள் வந்து இவருக்கு வாய்ப்புகளும் கொடுக்கல, இயக்குநர்களும் வாய்ப்புகள் கொடுக்கல, யாரும் இவன் முன் வரவும் இல்லை. ஆனாலும் இவர் மனசு மாறாமல் தொடர்ந்து என்ன பண்ணுறாருன்னா முயற்சித்து வர்றாரு. சினிமா வாழ்க்கைன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பதில் கஜா இயக்கத்தில் இனிக்கும் இளமை திரைப்படத்தில் வில்லனாக அறிமுகமாகிறார். அந்த இடத்துல தான் விஜயராஜ் என்ற பெயரை அந்த ராஜ் எடுத்துட்டு காந்த் என்று மாற்றிக்கொள்கிறார். அப்போ தான் அவருக்கு வந்து விஜயகாந்த் என்று பெயர் பெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நீரோட்டம், சாமந்திப்பூ என தொடர்ந்து தனது சினிமா பயணத்தில் தனது தனித்துவ நடிப்பை காட்ட அவருக்கு வாய்ப்புகள் கிடைச்சிது. நடிப்பில் ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுனால தன்னையே அர்ப்பணித்து நடிக்கக்கூடிய ஒரு தனித்துவம் கொண்ட ஒரு மாமனிதர் என்று சொல்லலாம். இவர் பெரும்பாலும் தேசபக்தி, நாட்டுப்பற்று, கிராமத்தில் ஒரு நல்லவர் போல இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களில் இவர் நடிக்குவார். சிறப்பு மிக்கதாக சொல்ல போகும்போது இரட்டை வேடத்தில் இவர் நடிப்பார். இந்த இரட்டை வேட நடிப்பு இவருக்கு மாபெரும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்துச்சின்னு சொல்லலாம். தேசப்பற்றுள்ள படங்களில் இவர் அதிகமாக நடித்ததுனால இவருக்கு புரட்சி கலைஞர் என்ற பட்டத்தை பெற்றார். நடிப்பில் ரொம்ப ஆர்வம் காட்டி தன்னை அர்ப்பணித்து நடித்ததுனால இவருக்கு இப்படிப்பட்ட ஒரு பட்டம் கிடைத்தது.
அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு மூன்று ஷிஃப்ட்டுகளில் படங்களை நடித்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் எஸ் ஏ சந்திரசேகரன் சட்டம் ஒரு இருட்டறை என்ற படம் இவருக்கு பெரும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்துச்சின்னு சொல்லலாம். இந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடா ஆகிய மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டது. இது பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வைதேகி காத்திருந்தாள் என்ற படமும் பெரும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதனை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு சின்ன கவுண்டர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு செந்தூரபாண்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு என் ஆசை மச்சான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு காந்தி பிறந்த மண் என பல வெற்றி படங்களை அவர் வச்சார். தன்னுடைய முயற்சி, தன்னுடைய முழு முயற்சியினால் இவ்வளவு பெரிய வெற்றியை அவர் கண்டார். ஆயிரத்தி படம் இன்னும் அவரை உச்சகட்டத்துக்கு கொண்டு போனதுன்னு சொல்லலாம். இந்த வானத்தை போல படம் ஒரு குடும்ப படமாக, ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்ப படமாக இருந்தது. எல்லா மக்கள் மனதிலும் பெரிய ஒரு இடத்தை பிடிச்சது. இவருக்கும் ஒரு பெரிய ஒரு அங்கீகாரமும் கிடைச்சது. இதுபோல் சினிமா துறையில் தனித்துவம் படைத்த இவர் இந்த சினிமாவில் ரஜினி, கமல் என்று இருவரும் பெரிய நடிகர்களாக இருந்தார். இவர் அவர்கள் மத்தியில், அவங்க ரெண்டு பேர் மத்தியிலும் இவர் தனித்துவமிக்க ஒரு நடிகனாக மாறியது அவருடைய முழு ஈடுபாடு தான் என்று சொல்ல முடியும். இப்படி சினிமா துறையில் சாதித்த இவர் அரசியல் துறையிலும் சாதிக்க அடியெடுத்து வைக்கிறார். அரசியலில் கருணாநிதி, ஜெயலலிதா என இருவர் மத்தியிலும் தனது அரசியல் வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஆண்டாள் அழகர் பொறியியல் கல்லூரி நிறுவுறாரு. இவர் தென்னிந்திய திரைப்பட கலைஞர்கள் சங்கத் தலைவராகவும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி இருந்த காலகட்டத்திலும் அக்டோபர் ஒன்று நடிகர் சிவாஜி கணேசன் பிறந்த நாளில் நடிகர் தினமாக தமிழகத்தில் கடை இப்படி தனது சினிமா வாழ்க்கையிலும் தலைவராகவும் இருந்து சாதித்த இவர் அரசியல் வாழ்க்கையில் எப்படி சாதிச்சார்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி அஞ்சு செப்டம்பர் பதினாலாம் தேதி மதுரையில் தனது கட்சியை முறைப்படி அறிவிக்கிறார். மத்திய இடது கட்சியான தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நாட்டில் முக்கிய கட்சியாக உருவாக்கினார். அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்ட சட்டமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதியிலும் போட்டியிட்டு ஒரு இடத்துல மட்டும் வெற்றி பெறார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று ஏப்ரல் பதிமூணாம் தேதி ஏடிஎம்கேவுடன் கூட்டணி வைத்து நாற்பத்தோரு இடங்களில் இருபத்தோரு இடங்களில் வெற்றி பெறார். தமிழக சட்டப்பேரவையின் பதினாறாவது எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தை பெற்றார். அரசியலில் கேள்வி கேட்கும் முக்கியமானவராக தமிழ்நாட்டில் திகழ்ந்தார். எந்த அநியாயங்கள் நடந்தாலும் எதிர்த்து கேட்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை மிக்க ஒரு தைரியசாலியாக தமிழகத்தில் திகழ்ந்த ஒரு கட்சிக்காரர், தைரியமிக்கவர். ஜெயலலிதாவை எதிர்த்து கேள்வி கேட்கும் தைரியத்தை கொண்டவர் இந்த விஜயகாந்த். மேலும் தனது மண்டபத்தில் தினந்தோறும் ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்கும் பழக்கம் கொண்டவராகவும் இவருக்கு வந்து கருப்பு எம்ஜிஆர் என்ற பட்டமும் பெற்றது. கேப்டன், புரட்சி கலைஞர், கருப்பு எம்ஜிஆர் என்ற புனைப்பெயர்கள் பெற்றவர் இவர். பல விருதுகளுக்கும் சொந்தக்காரர். தமிழக மக்களின் இதயத்தில் நீங்கா இடம் பிடித்த இவர் இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இந்த உலகை விட்டு மறு உலகைக்கு சென்றார். இப்படி ஒரு தனி மனிதனாக, ஒரு தனித்துவமிக்கவராக, ஒருவராக வந்து ஒருவராக சினிமா துறையில் வெற்றி பெற்று சினிமா துறையிலும் வெற்றி பெற்றார், அரசியல் வாழ்க்கையிலும் வெற்றி பெற்றார். அவர் பல மேடைகளிலும் பேசியிருப்பது ஒரு தன்னலமற்ற ஒரு பேச்சாக தான் இருக்கும். அதே போல் அவர் படிப்பினுடைய முக்கியத்துவத்தை அறிந்து, ஒருவேளை நான் சினிமா துறையில் வெற்றி பெற்றால் அனைவருக்கும் கல்வி கொடுப்பேன், அரசியலில் நான் முதலமைச்சராக வந்தால் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து அனைவரும் படிக்க வைப்பேன் என்றும் அவர் பேசியிருப்பார். ஏனென்றால் அவர் கல்வியில் அதிகம் ஆர்வம் செலுத்தாதனால அந்த கல்வியினுடைய முக்கியத்துவம் அவருக்கு அறியப்பட்டது. ஒரு மேடையில் பேசியிருப்பார், தான் ஒரு மனுவை வந்து ஃபில்லப் பண்ணணும், அது எனக்கு ஃபில்லப் பண்ண தெரியல, பக்கத்தில் இருக்கிறவங்க கூட்டு கொடுத்து ஃபில்லப் பண்ண வச்சேன், அப்போது எனக்கு ரொம்ப வருத்தமாகிடுச்சு, அதனால் படிப்பினுடைய முக்கியத்துவத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்படி கல்வியின் முக்கியத்துவமும் நடிப்பின் முக்கியத்துவமும் மக்களின் முக்கியத்துவமும் எல்லாவற்றையும் அறிந்து அரசியலில் என்ன வேண்டும் என்ன கூடாது என்பதையெல்லாம் அறிந்து கொண்டு செயல்பட்ட நமது கேப்டன் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்த் அவர்கள் மறைந்தது பெரும் ஒரு இழப்பை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. நன்றி. மீண்டும் இதுபோல ஒரு நல்ல தகவலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
எடுத்துக்கியா, மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இடம் இருக்குன்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். இதான் இவ்வளவு பேர் இருக்க, இந்த நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க. அதுலயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிச்சிடும். என்னையா காசு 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 பணம் வடப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கொடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான். காசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது.